அதே மாதிரி பத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு வித மனக்குழப்பம் அதிகமாவே தான் இருக்கும். முக்கியமா வேலையும் தொழில் செய்யற இடத்துலயும் ரொம்ப அதிகமாவே இருக்கும். இந்த இடத்த மாத்திடலாமா, வேலையை நம்ம வேற இடத்துல மாத்திக்கலாமா, இல்ல இந்த தொழில் நமக்கு சரியாதான் இருக்கா, இந்த தொழில் நமக்கு செட் ஆகுமா அப்படின்ற குழப்பம்லாம் ரொம்ப அதிகமாவே தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க அதற்கெல்லாம் அதிக முக்கியத்துவம் கொடுக்காம உங்க ஃப்ளோல, திரும்பவும் சொல்றேன், உங்க ஃப்ளோல போயிடுங்க. அது எல்லாமே இந்த ஒரு வருட காலத்துல உங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸா தான் கொடுக்கும். இந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்க கேதர் பண்ணும்போது இது உங்களுக்கு ஃபியூச்சருக்கு நல்ல பயனுள்ளதாவே தான் அமைய போகுது. ஸோ எதுக்கும் பயப்படாதீங்க. உங்களுக்கு ஒரு மைண்ட் ஆசிலேஷன் இருக்குன்றதுனால உங்களோட கன்ஃபியூஷன் ஸ்டேட் ஆக்சுவலா சிம்ம ராசிக்கும் இதுக்கும் வந்து சம்பந்தமே கிடையாது. சிம்ம ராசினாலே பயங்கர கம்பீரமானது, ஆஹ் எதுக்கும் பயப்பட மாட்டாங்க, எதுக்கும் ரொம்ப துணிச்சலா இருக்கிறவங்க. அவங்களுக்கு இந்த இரண்டு ஆண்டு காலம் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒரு கஷ்டமான காலமா தான் இருக்கு. சோ உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லைனாலுமே நீங்க இந்த ஒரு ரெண்டு வருஷம் போராட்டமான காலத்தை ஃப்ளோல தக்க வச்சு அப்படியே போயிடுங்க. உங்களுடைய வேலையையும் உங்களுடைய வாழ்க்கையும் இப்ப தக்க வச்சுக்கிற காலம்தான். அதாவது உங்களுக்கு வரப்போற பிரச்சனை தலைக்கு வராம தலை பாகையோட போயிடும். நீங்க அந்த ஃப்ளோல போகும்போது, நீங்க இப்ப எந்த கமிட்மெண்ட்ஸும் எடுத்துக்காத போது உங்களுக்கு வரப்போற பிரச்சனையும் குறைவாவே தான் இருக்கும். குறிப்பா பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல ஆஹ் எமோஷ்னலாவும் சரி, ஹெல்த் வைஸும் சரி, உங்களுக்கு ஒரு கஷ்டமான காலகட்டமா தான் இருக்கும். சில பேர் வந்து, அதாவது நீங்க வந்து உங்களோட வேலையை மட்டும் பார்த்துட்டு போலாம், நம்ம எதுலயும் தலையிட்டுக்கு வேணாம், இது சரியான காலகட்டம் இல்லை, நீங்களே ஒதுங்கி போனாலும் உங்களை யாருன்னா தேடி வம்புக்கு இழுக்கிற மாதிரி தான் இருக்கும். குடும்பத்திலயும் சரி, வேலை செய்யற இடத்துலயும் சரி, நீங்க பண்ண அமைதியா போனாலும் உங்க நீங்க என்னைக்கும் ஏதோ செஞ்சதை ஞாபகம் வச்சு உங்களை பழி வாங்கும் நோக்கத்தோட உங்ககிட்ட வந்து பேச்சு கொடுக்கறதும் உங்களை ஏளனமா பேசுறதும் அதிகமா இருக்கும். இந்த காலகட்டத்துல.